திருப்பூர் மாநகர மாவட்ட நாற்பதாவது வார்டு இடுவம்பாளையம் பகுதியில் திமுக பகுதி கழக செயலாளர் முருகசாமி தலைமையில் மாமன்ற உறுப்பினர் சுபத்ரா தேவி ஆனந்தன் முன்னிலையில் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் ஆனந்தன், வட்ட கழக செயலாளர் சீனிவாசன், சுற்றுச்சூழல் அமைப்பாளர் நேதாஜி, நெசவாளர் அணி அமைப்பாளர் ஜெயக்குமார், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சுரேஷ்குமார், முன்னாள் வட்டக்கழக துணை செயலாளர் இருதயராஜ், பிரதிநிதி நாச்சிமுத்து, அமைப்பு சாரா ஓட்டுநர் துணை அமைப்பாளர் சண்முகம் மற்றும் கழக நிர்வாகிகள், முன்னோடிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி முன்மொழியும் தீர்மானங்களுடன் முழு ஆதரவை தெரிவித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.